அதாவது ஆனா இப்போ வந்து 2026 நடக்கவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்கு யாருக்குண்ணே? அதாவது என்ன சொல்றேன்னா, இப்போ போக்குவரத்து சரியில்லை, நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா குண்டு குழியுமா ரோடு இருக்கு. அதெல்லாம் சீரமைக்கிறதுக்கு எந்த ஆட்சி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நான் என்ன சொல்லுதுன்றது தெளிவாக கேட்டுக்கோங்க. அதாவது இப்போ ரோடு நிறைய பேருக்கு இதாக இருக்கு, நிறைய பேருக்கு நிலம் பட்டா இல்லாமல் இருக்கு, நிறைய போராட்டங்கள் நடக்குது. அதை பற்றின உங்களுடைய கருத்து, அதை மட்டும் மக்களுக்கு ரொம்ப சூப்பராக தெரிய வச்சிருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மொத்தத்தில் ஒரு உங்களுக்கு வயசு எத்தனை? ஓகே. அப்போ ஓட்டு கன்ஃபார்ம் ஆயிட்டு போட போறீங்க, ஓட்டு போட போறீங்க அப்படின்னா அது கரெக்டாக போடணும். ஏன்னா மக்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்களோ அதை பற்றி தான் போடணும். அப்போ வந்து யாருக்கு ஓட் பண்ணுவீங்க? நான் வந்து அது உங்களுக்கு கேட்க ஜஸ்ட் ஒரு கொஸ்டின், யாருக்கு இப்போ ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் எதை கொண்டு வந்தால் முன்னேற்றலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க? ஆமா, கரெக்டாக சொன்னீங்க. அதான் கரெக்டாக அதான் சொல்லி மறந்துட்டு அந்த ஊர் அழிச்சு ஒரு விமான நிலையம் கட்ட போறாங்கன்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஓகே, நான் கரெக்டாக அது கரெக்டாக சொல்லிட்டாங்க. ரொம்ப சூப்பராக பேசுனீங்கன்னா, இவ்வளோ நேரம் ரொம்ப செமையாக பேசுனீங்க. ரொம்ப நன்றிண்ணே.
சரியா?
ஓகேண்ணே.
சரிம்மா.